தவெக தலைவர் விஜய் திமுகவை கடுமையாக சாடுகிறார். தீய சக்தின்னு எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்லிட்டார். பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார். jananayagan படம் வெளிவராதனால கொஞ்சம் அவருக்கு வருத்தம் இருக்கலாம். அதெல்லாம் கூட இப்போ அதெல்லாம் கிளியர் ஆகிட்டு வருது. ரெண்டாவது அண்ணா அடுத்ததுக்கு அதிமுகவை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்பவே இந்த பேசியிருக்காரு, இப்போ இப்பவும் பேசிட்டார்.
இது முன்னாடியே ஊழல் சக்தியெல்லாம் சொல்லியிருந்தாரு, இப்போ இன்டர்வியூ பேசிட்டாரு.
அப்போ அவர் விமர்சிக்காத கட்சி ஒன்றே ஒன்று தான். அண்ணாவை மறந்துட்டாங்க, எம்ஜிஆரை மறந்துட்டாங்க, ஜெயலலிதா ஜெயலலிதாவை மறந்துட்டாங்க. இப்போ அண்மை காலமாக முன்ன அண்ணாவை சொன்னார், அப்புறம் கொஞ்சம் எம்ஜிஆர் சொன்னார், இப்போ ஜெயலலிதா அம்மையார் சேர்த்துக்கிறார். அப்போ அதிமுகவோட வாக்குகளை தன் வசம் ஈர்ப்பதற்கான ஸ்டேட்மெண்ட் தான் இது. அண்ணா பேரை மட்டும் சொன்னால் திமுக ஓரளவு அண்ணா திமுக அவங்களுடைய வாக்குகளை இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ணா திமுக எம்ஜிஆர்னு சொல்லும் போதும் அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொன்னால் அதிமுகவினுடைய வாக்குகளை ஈர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையில் இறங்கியிருக்காரு. இன்றைய தினம் அமைச்சர்களாக இருக்கிற சிலர், அமைச்சர்களாக இருந்து பதவி இழந்த சிலர், கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருந்த சிலர், அவர்களுக்கெல்லாம் மீண்டும் டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியாது. பல பேருக்கு டிக்கெட் கிடைக்காதுன்னு நமக்கு தெரிய வரு வருகிறது. அதுக்கு முழுக்க முழுக்க சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்கும்னு பரவலாக பேசப்படுதுன்னா ரெண்டு மூணு சென்டர் இருக்கு. ஸ்டாலின் அவர் முடிவெடுக்கிறாரா, அல்லது Congress இல் ரெண்டாவது நிலை தலைவர்களோ இல்லை மூன்றாவது நிலை தலைவர்களோ ஏதேனும் ஒரு சர்ச்சைக்குரிய ஸ்டேட்மெண்ட் விட்டா மேலிடம் அது உடனே ரியாக்ட் பண்ணிடும். congress மட்டுமில்லை, எல்லா கட்சிக்கும் பொதுவாக செய்யும். அரசியல் கட்சிகளுடைய இயல்பு அது. இன்று வரையில் rahul gandhi யோ சோனியா காந்தியோ பிரியங்கா காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேவோ இல்லை இல்லை எங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கூடாது, அவங்க ஆர்வத்தில் பேசுறாங்க. கிரீஷ் சோடங்கர் வந்து ஆர்வத்தில் உற்சாகத்தில் பேசுறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி சும்மா அவருக்கு என்ன தோன்றதோ சொல்றாரு. மாணிக்கம் தாக்கூர் வந்து தன்னோட விருப்பத்தை சொல்லுகிறாரு. அதுக்கெல்லாம் கட்சி மேல எடுத்துட்ட ஆதரவால இல்லை அப்படின்னு சொன்னாங்களா? இன்று வரை சொல்ல. மாறாக ஒரு தகவலை சொல்றேன், யாருமே கவனிக்க தவறிவிட்டார்கள்.
FOX MEDIA நேயர்களுக்கு வணக்கம். சேலம் நிர்வாகி கூட்டத்தில் விஜய் அவர்கள் எமோஷனலாக பேசியிருக்காரு. நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வரல, நீதி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக திமுக இருவரையும் கொள்கை சார்ந்து விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஸோ இது பற்றி விரிவாக பேசுவதற்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
சார், சேலத்தில் விஜய் அவர்கள் நிர்வாகிகள் சந்திப்பு ஐம்பத்தி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிர்வாகிகள் சந்திப்பாக அது மாற்றப்பட்டது. அந்த கூட்டத்தில் விஜய் அவர்கள் மக்கள் முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஓட்டு கேட்டு வரல, இந்த தடவை நீதி கேட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு எங்கேயுமே பேசுறதுக்கு ஒரு அனுமதி தரமாட்டுறாங்க, எல்லாருக்கும் தராங்க, ஆனால் எனக்கு மட்டும் தரலை. இதில் வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், எனக்கு தரக்கூடாது அப்படின்றதுல. ஸோ நம்மளை பார்த்து இப்பயே பயப்படுறாங்க. ஸோ எனக்கு அனுபவம் இருக்கா அனுபவம் இருக்கான்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து கொள்ளையடிக்கிறதுல அனுபவம் இல்லை, அவங்களுக்கு ஊழல் பண்ணுறதுல அனுபவம் இருக்குது. ஸோ கொள்கையெல்லாம் மறந்துட்டாங்க அவங்க.
அறிஞர் அண்ணாவை மறந்துட்டாங்க, எம்ஜிஆரை மறந்துட்டாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்களை மறந்துட்டாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்னென்ன சொல்லிட்டு போனாங்களோ அதெல்லாம் மறந்துட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, பாஜகவுடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், ஆனால் இவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் மறைமுகம் சாடி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து நல்லா கவனிக்கணும். நான் நீதி கேட்டு வந்திருக்கிறேன்னு சொல்கிறார், எமோஷனலாக பேசியிருக்காரு.
எமோஷ்னலாக சொன்னது
இதுவரை இந்த அளவுக்கு அவர் பேசினதா இல்லை, அரசியல் ரீதியாக பேசியிருக்கார். நீதி கேட்டு வருகின்ற என்
இல்லை, நீதி கெட்டுன்னும் போதுனா கரூர் விஷயத்தை மனதில் வச்சு, ஏன்னா இது பக்கம் ஆ
எல்லாமே இதுக்கு வந்து பல டைமென்ஷன் உண்டு. கரூர் சம்பவம் மற்ற கட்சிகளுக்கு இல்லாத கெடுபிடிகள் தாவேக்காவுக்கு மட்டும் நடக்குது ரெண்டு. மூன்றாவது ஜனநாயகனுக்கு இன்னும் அனுமதி கிடைக்காது. மற்ற படங்களுக்கெல்லாம் வாய்ப்பு, பராசக்திக்கெல்லாம் கிளியர் ஆகிடுது, எங்களுக்கு மட்டும் ஆகலை, எனக்கு மட்டும் என்ன என்று நீதி கேட்கிற இது கிட்டத்தட்ட எம்ஜிஆர் எண்பதில் கேட்ட மாதிரி தான். ஆனால் எம்ஜிஆரோட விஜயை நான் ஒப்பிடலை, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக மட்டும் சொல்கிறேன். ஆக எமோஷனாக பேசுகிறது அவர் ரொம்ப புண்பட்டிருக்காருன்னு சரி. ஒரு விஷயம் சொல்கிற, அனுபவம் அனுபவம் இருக்கா அனுபவம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஊழல் செய்வதில் அனுபவம் இல்லை எனக்கு மற்ற கட்சிகளை சொல்கிறாரு. அதை ஒன்று கவனிக்கணும். இவர் கூட வருமான வரி செலுத்துறது, அந்த கார் இறக்குமதியில் வரி சலுகை கேட்டது சில பிரச்சனைகளாக இருக்குது. இப்போது கூட அவருக்கு வருமான வரி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அப்போ அவர் அவர் எதை பற்றி எந்த கட்சியை டா டார்கெட் பண்ணுறாருன்னு தெரியல. bjp யாக கூட இருக்கலாம். bjp யே கொள்கை எதிரின்னு கடந்த காலங்களில் சொல்லியிருக்காரு. இப்போ அதுலேருந்து மாற்றம் இருக்கிறதா தெரியல. நல்லா கவனிக்கணும். திமுகவை கடுமையாக சாடியிருக்கார் எல்லா கூட்டத்திலையும். ஏன்னா கரூர் சம்பவமே திட்டமிட்ட சதின்னு அந்த தாவேக்காவினர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் உள்பட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால திமுக மேலே கடும் கோபம். திமுக அடிக்கடி நிபந்தனைகள் போடுது. உண்மையில் அது பார்க்கணும்னா தவெக வந்த பிறகு திமுக ரொம்ப பதற்றம் அடைஞ்சிருக்கு. நம்மளோட ஓட்டுகளை இவங்க பிரிச்சுடுவாங்களோன்ட்ட.
இல்லை திமுக மட்டும்தானா இல்லை அதிமுகவுக்கும் இது?
சார் அதிமுக உண்டு சார், ஆனால் அதிமுக ஆட்சியில் இல்லை, திமுக தான் ஆட்சியில் இருக்கு. நான் பதவியில் இருக்க, ஒரு இடத்து ஒரு எனக்கு ஒரு சீட்டு இருக்கே, உட்காந்துட்டு இருக்கேன், என் சீட்டை பறிக்க போறான்னு யார் ரொம்ப பதற்றப்படுவாங்க? நிற்கிறவங்க பத பதற்றப்பட மாட்டாங்க, உட்காந்துருக்கிறவங்க தான். அதான் ஸ்டாலினுக்கு, அதாவது திமுகவினருக்கு அந்த பதற்றத்தினால தான் ரொம்ப ரியாக்ட் பண்ணுறாங்க ஒன்று. ஸோ அவங்க கொடுக்கிற கெடுபிடிகள், பிரச்சனைகள், அதன் காரணமாக தான் இந்த நீதி கேட்கிறேன் ஒன்று. அப்போ தவெக தலைவர் விஜய் திமுகவை கடுமையாக சாடுகிறார். தீய சக்தின்னு எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்லிட்டார். பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார். jananayagan படம் வெளிவராதனால கொஞ்சம் அவருக்கு வருத்தம் இருக்கலாம், அதெல்லாம் கூட இப்போ அதெல்லாம் கிளியர் ஆகிட்டு வருது. ரெண்டாவது அண்ணா அடுத்ததுக்கு அதிமுகவை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்போவே இந்த பேசியிருக்கார், இப்போ இப்பவும் பேசிட்டார்.
இது முன்னாடியே ஊழல் சக்தி எல்லாம் சொல்லியிருந்தாரு, இப்போ இன்டர்வியூ பேசிட்டாரு.
அப்போ அவர் விமர்சிக்காத கட்சி ஒன்றே ஒன்று தான், congress. இன்று வரையில் congress ஐ பற்றி நெகட்டிவாக எதுவும் பேசலை. அப்போ அவருடைய ட குறிக்கோள் எந்த, அவர் எந்த திசையை பார்த்து காத்திருக்கிறார்.
இப்போ congress வருவாங்க அப்படின்னு இன்னும் அவருக்கு நம்பிக்கை இருக்கு.
வரும் வர வர வேண்டும்ங்கிற எதிர்பார்ப்பு.
சிங்கிளாக வருவாங்களா இல்லை விசியாவோட சேர்ந்து வருவாங்களான்னு?
அதுவும் தெரியல. ஏன்னா விசிகேவோட வருது வந்து காங்கிரஸ்னால வராது, காங்கிரஸோட சேர்ந்து வர மாட்டாங்க. அவங்களுக்கு பாமக எண்ணம் இருக்குது. ஸோ ஒருவேளை பாமக வந்தால் விசிகே அங்கேருந்து வருதும். இதெல்லாமே ஒன்றுமே புதுசாக கை பொண்ணுக்கு கண்ணாடி வேணுமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியும். எல்கேஜி குழந்தை கேட்டால் கூட சொல்லுவோம், அந்த அளவுக்கு இருக்குது. விஷயம் என்னன்னா, இதுவரையில் எமோஷனலாக பேசுற பேசியிருக்காரு, காணொலியில் பேசியிருக்காரு, என் என் மேலே கை வைங்க, என் தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி கொஞ்சம் எமோஷனலாக பேசியிருக்காருன்னா ரொம்ப தீவிரமாக எல்லா தரப்பினரும் அவர்களை சீண்டி இருக்கிறார்கள் என்பது தான் அவர் ஃபீல் பண்ணுற இடம்.
இல்லை, இதே கூட்டத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, முப்பது சதவீதம் வந்து எனக்கு ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொன்ன விஜய் அங்கே இருக்க கூட்டத்தில் இருக்க எல்லா மக்களையுமே உறுதிமொழி எடுக்கவும் சொல்லியிருக்காரு. காசுக்கு விலைக்கு போக மாட்டோம், தாவைக்காக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னா. ஸோ தொண்டர்கள் மேலே ஓட்டு போட மாட்டேன்ற நம்பிக்கை இழந்து வராரா விஜய்? ஏன்னா கடந்த ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன், நம்பி நிற்கலாமா அப்படின்ற வார்த்தையும் முன் வச்சார்.
இல்லை, அப்படி சந்தேகம் இருக்கிறவர் ஏன் முப்பது பர்சன்ட் தனக்கு வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியும்? ஒன்று முப்பது பர்சன்ட் இவரே
இல்லை, அது யாரோ கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான், அறிக்கை தான் அவர் சொல்லிப்பார் முப்பது பர்சன்டேஜ் இருக்குன்ட்டு. ப்ரூஃப் பண்ணலையே எங்கேயுமே களத்தில் நின்று.
அது எங்கேயுமே தேர்தல் களத்தை பார்த்தா தான் இவங்க இப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குன்னு தெரியும். ஆனால் முப்பது பர்சன்ட்டுக்கு ஒருவேளை தனியார் இந்த இது இப்போ என்ன ரகசிய போலீஸ் அந்த மாதிரி சிஐடி போலீஸ் மாதிரி இது இவங்களுக்குன்னு ஒரு நுண்ணறிவு பிரிவு ஏதாவது இருக்கக்கூடும், இருக்கலாம். இன்றைய தினம் இந்த
அப்படியே இருந்தாலும் முப்பது பர்சன்டேஜ் இருக்க கூடுமான்னு கேட்குறேன்.
எப்படி கிடைக்கும், அது என்ன ஆதாரம்னு என்ன மாதிரி மெத்தடாலஜி கடைப்பிடிச்சாங்க. இப்போ கருத்து கணிப்பு, வாக்கு கணிப்பு இதெல்லாம் இருக்குல்ல, தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு எவ்வளோ இருக்குல்ல. பல சமயம் ஒரு மாதிரி சரியாயிடும், சில சமயம் ஃபெயிலியர் ஆகிடும். எப்படி எடுக்கிறாங்கன்றது பொறுத்து இருக்குது. எங்கள் வீட்டிலே ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டு இந்த கட்சி தான் பிரமாதம் அப்படின்னு எடுத்தால் வீட்டில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதின்னு அந்த மாதிரி தான் பேசுவாங்க. பரவல அட் ரேண்டம் எடுக்கிறது ஒரு மெத்தட். இவங்க என்ன மெத்தட், எந்த நடைமுறையை கடைப்பிடித்தார்கள் தெரியாது. முப்பது பர்சன்ட் யாரோ சொல்கிறது வச்சு சொல்கிறாரா இல்லை வேறு ஏதாவது தனியார் ஏஜென்சி மூலமாக கடுத்து கெடுத்தாரோ தெரியாது. எதுவாக இருந்தாலும் நிரூபிக்கப்படுவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதின மாதிரி தான். தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது தேர்வுக்கு முன்னாடி நம்மளாம் சொல்லுவோம், இருபது கொஸ்டினுக்கு எல்லாம் படிச்சுட்டாப்பா, இந்த இந்த கேள்விகள்லாம் வந்தோன்னா நான் வந்து எண்பது பர்சன்ட் வாங்கிடுவேன், தொண்ணூறு பர்சன்ட் வாங்கிட்டேன்னு சொல்லலாம். பட் எது உண்மை? எக்ஸாம் எழுதி பர்சன்டேஜ் வாங்குறது தான். ஸோ அது வரையில் நம்ம சொல்ல முடியாது. ரைட், அது வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். நம்ம அதை வந்து குறைய சொல்லலை, லாஜிக்காக இல்லைங்கிறது தான் பார்க்குறோம். அது ஒன்று. ஆனால் இன்னொரு புதிய தகவலை இந்த கூட்டத்தில் பேசியிருக்கதா அதிகிற அண்ணாவை மறந்துட்டாங்க, எம்ஜிஆரை மறந்துட்டாங்க, ஜெயலலிதா ஜெயலலிதாவை மறந்துட்டாங்க. இப்போ அண்மை காலமாக முன்ன அண்ணாவை சொன்னார், அப்புறம் கொஞ்சம் எம்ஜிஆர் சொன்னார், இப்போ ஜெயலலிதா அம்மையார் சேர்த்துக்கிறார். அப்போது அண்ணா திமுகவோட வாக்குகளை தன் வசம் ஈர்ப்பதற்கான ஸ்டேட்மெண்ட் தான் இது.
அண்ணா பேரை மட்டும் சொன்னால் திமுக ஓரளவு அண்ணா திமுக அவங்களுடைய வாக்குகளை இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ணா திமுக எம்ஜிஆர்னு சொல்லும் போதும் அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொன்னால் அண்ணா திமுகவினுடைய வாக்குகளையும் ஈர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையில் இறங்கியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதை வந்து என்ன அது என்ன தரவுகள் வைக்கிறாங்க? ஜெயலலிதா அம்மையார் வந்து பாஜகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னாங்க. கடைசி வரை அப்படி தான் இருந்தாங்க. லேடியா மோடியான்னு சேலஞ்ச் பண்ணாங்க. ரைட்டு, அதுக்கா ரைட்டு, அதனால அந்த ஜெயலலிதாவோட நிலைப்பாடு அது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கவங்க நிலைப்பாடு மாற்ற முடியாதுன்னா காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக ஆட்சி அமைத்தது அண்ணா தலைமையில் இல்லையா, அறுபத்தேழுல. அதே காங்கிரஸோட திமுக கூட்டணி வைத்திருக்கிறதா இல்லையா? ஸோ அண்ணா இருந்தால் என்ன நிலைப்பாடு இருப்பார் தெரியாது. அண்ணா இருந்த வரையில் காங்கிரஸுக்கு எதிராகத்தான் களமாடினார். அதே ஜெயலலிதா இருந்த வரையில் பாஜகவுக்கு எதிராக தான் களமாடி இருக்கிறார். ஆனால் காலச்சூழலை எப்படி கருணாநிதி காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சுக்கிட்டாரோ அதே மாதிரி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு edappadi palanisamy பாஜகவோட அலையன்ஸ் வச்சிருக்காரு. இது ஒன்றும் புதுமை என்ன இருக்கு?
இல்லை தேர்தல் இல்லை தேர்தல் காலத்தில் விஜயோட பிரச்சாரம் அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவை கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்கிறது நடந்தது தானே. நான் என்ன நினைக்கிறேன், இந்த பின்னர் அதிமுக சார்பான எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா விசுவாசிகள் அவர்கள்லாம் தனக்கு ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்காங்க, பாஜகவோட அலையன்ஸ் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லி. ஆனால் அது எடுபடுமான்னு எனக்கு தெரியலையே.
இல்லை ஸ்டாலின் சொல்லி அது கொஞ்சம் எடுபடாமல் தான் இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவர் சொல்லி மட்டும் அது எடுபட்டுருமா?
ஸ்டாலினே சொல்லி எடுபடாத போது விஜய் சொல்லி எந்த அளவுக்கு எடுபடும்னு கேள்விதான். அண்ணாவை மறந்து விட்டார்களா பொதுவாக எல்லாருக்கும், எம்ஜிஆரை மறந்த இன்னொரு விஷயம் நான் கவனிக்கணும். அண்மை காலமாக edappadi palanisamy பங்கேற்கிற கூட்டத்திலையும் பொதுவாகவும் எம்ஜிஆர் படத்தை பெருசாக வச்சு எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துகிறாங்க மறுபடியும் அந்த நிலைக்கு. ஆக எம்ஜிஆரை அவர்கள் கைவிட்டதாக தெரியும் தெரியும் உங்களுக்கு. எம்ஜிஆர் தான் காலம் கடந்து பல காலம் கழி காலத்தை வென்றவர்ன்றதுனால இப்போதும் எம்ஜிஆர் மந் பேர் சொல் சொன்னால் மந்திரம் தான், மந்திரம் மாதிரி மக்கள் ஈர்க்க மக்களை ஈர்க்கக்கூடிய அந்த சொல்லுக்கு வலிமை இருக்கு. அதனால் விடக்கூடாது என்பதற்காக இப்போ மறுபடியும் எம்ஜிஆர் ரிவைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல கூட்டங்களை எம்ஜிஆரை பற்றி பேசுகிறாங்க. எம்ஜிஆர் படங்கள் பெருசு பெருசாக போஸ்டர் வைக்கிறத நானே பார்த்துருக்கேன். ஸோ அது அடுத்து ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையாரோட உறுதி, அவர் எதிர்க்கிற தன்மை, அதுவும் மெல்ல மெல்ல வந்துடும். இது தாவேக்காவுடைய நோக்கம் என்னென்னா அந்த ஓட்டுகள்லாம் நம்ம பக்கம் எடுக்க முடியுமா என்பது தான். அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தேர்தல் முடிகிற வரையில் தவெக பற்றி எந்த விதமான கணிப்பும் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய அரசியல் அணுகுமுறைகளை வேணால் விமர்சிக்கலாம்.
திமுக கூட்டணியில் congress இடம்பெறுவது குறித்து அந்த தலைவர்களுக்கே விருப்பம் இல்லை. மாணிக்க தாகூர், ராஜகண்ணப்பன் கருத்து. ஸோ இதை வச்சு ஆதவ அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து ஒரு பொருந்தாத கூட்டணி, இது வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி.
நான் ஒரு கருத்தை சொல்லணும். முந்தைய காலங்கள்லேயும் க E V K S Elangovan Tamil Nadu Congress க தலைவராக இருந்தார். அப்போ கலைஞர் கருணாநிதி பெரும்பான்மை பலம் இல்லாமல் ஆட்சி நடத்தினார். பாமக காங்கிரஸோட ஆதரவில் தான் அஞ்சு வருஷம் ஓட்டிட்டார் அவர், தொண்ணூத்தாறு சீட்டை வச்சுக்கிட்டு. அப்போது இ ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் வலியுறுத்துவார், தேசிய தலைமை அதை பற்றி சரி போயிட்டு போது கலைஞர் அதை சரி கட்டிடுவார். கலைஞர் கருணாநிதி rahul gandhiயோ சோனியா காந்தியோ பேசி பார்த்து பேசிட்டு உங்கள் ஆளுங்களை இந்த மாதிரி கேட்க விடாம சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் ஆதரவில் இருக்கோம், நாங்கள் உங்களுக்கு மத்தியில் ஆதரவு கொடுக்குறோம்ல, அப்படி இப்படி கணக்கு புது புதுச்சேரியில் ஆதரவு கொடுக்குறோம்ல அப்படின்லாம் சொல்லி சரி கட்டிடுவார். அப்போது தேசிய தலைமை கவலைப்படாது, மாநிலத்தில் தான் குரல் எழுப்புவார்கள். இப்போது திருநெல்வேலியில் மூன்று மாதங்களுக்கு முன்பு தேசிய பார்வையாளரான கிரீஷ் சோடங்கர், சோடங்கரே வந்து ஆரம்பிச்சிருக்கார் இந்த விவகாரத்தை, பிரவீன் சக்கரவர்த்தியே ஆரம்பிச்சிருக்கார் இந்த விவகாரத்தை. ரெண்டு பேருமே ராகுலுக்கு நெருங்கமான நெருங்கியவர்கள். காங்கிரஸில் ரெண்டாவது நிலை தலைவர்களோ இல்லை மூன்றாவது நிலை தலைவர்களோ ஏதேனும் ஒரு சர்ச்சைக்குரிய ஸ்டேட்மெண்ட் விட்டால் மேலிடம் அது உடனே ரியாக்ட் பண்ணிடும். congress மட்டுமில்லை, எல்லா கட்சிக்கும் பொதுவாக செய்யும், அரசியல் கட்சிகளுடைய இயல்பு அது. இன்று வரையில் rahul gandhiயோ சோனியா காந்தியோ பிரியங்கா காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேவோ இல்லை இல்லை எங்கள் கட்சிக்காரங்க பேசுகிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கூடாது, அவங்க ஆர்வத்தில் பேசுகிறாங்க. கிரீஷ் சோடங்கர் வந்து ஆர்வத்தில் உற்சாகத்தில் பேசுகிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி சும்மா அவருக்கு என்ன தோன்றதோ சொல்கிறாரு, மணி மாணிக்கம் தாக்கூர் வந்து தன்னோட விருப்பத்தை சொல்லுகிறாரு, அதுக்கெல்லாம் கட்சி மேல் எடுத்துட்ட ஆதரவால் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா? இன்று வரை சொல்ல. மாறாக ஒரு தகவலை சொல்கிறேன், யாருமே கவனிக்க தவறிவிட்டார்கள். தில்லியில் rahul gandhi தலைமையில் ஒரு கூட்டம் நடந்தது. congress தலைவர் எல்லாம் கூட்டம், கட்சியினோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் பல கருத்துக்கள் சொன்னாங்க. அதெல்லாம் என்னதுங்கிறது ஊடகத்தில் யூகமாக வெளியானது, அதிகாரப்பூர்வமாக சில கருத்துக்கள் வெளியானது. முக்கியமான அதிகாரபூர்வமாக வெளியான கருத்தை நான் சொல்கிறேன். மல்லிகார்ஜுன கார்கே அகில இந்திய congress கட்சியினுடைய தலைவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருன்னா, அது ஆங்கிலத்தை அவர் சொன்னது ஆங்கிலத்தில் நாலு எட்டில் நான் படிச்சது சொல்கிறேன். We have an important role in Tamil Nadu. எங்களுக்கு தமிழக அரசியலில் முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக ஆட்சியில் எங்களுக்கும் பங்கு உண்டு. அவங்க அவங்க விருப்பம். கட்சி மேலிடமே திமுக கூட்டணியில் எங்களுக்கும் பங்கு, ஆட்சி அமைத்தால் எங்களுக்கும் அதில் பங்கு தர வேண்டும் என்கிற வேட்கை, அவா, விருப்பம், ஆவல், அபிலாஷை காங்கிரஸுக்கு இருக்கு, congress மேலிடத்துக்கு இருக்கு.
ஆனால் இந்த ஆட்சியில் பங்கு கேட்பது குறித்து வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுக்கும் congress உறவையும் முடிக்க பார்க்குறாங்க, இது வந்து ஒரு சதி நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அது
மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சியில் பங்கு கேட்பது ஒரு சதியா அப்படின்னு அவர் பதிலடி கொடுக்குறாரு.
அதாங்க, இது வந்து நமக்கு குடைச்சல் கொடுக்குறது congress. ஆனால் காங்கிரஸை நேரடியாக விமர்சனம் பண்ணால், அது அந்த congress குடைச்சல் கொடுக்குற காங்கிரஸை பற்றி விமர்சனம் பண்ணால் அவங்க எங்களை பார்த்தீங்களா அவமானப்படுத்துகிறாங்க, அவங்க வெளியில் போகிறதுக்கு கட்சியை நீக்குவதற்கு திமுக தான் காரணம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, வெளியேற்றவும் முடியல, உள்ளேயும் வச்சிருக்காங்க.
திமுகவோட நிலைப்பாடு கூட்டணியிலேருந்து கட்சிகள் தாங்களாக விலகிக்கிட்டோம், நாங்களாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அப்படி அவங்க விலகிறதுக்கு நாமளும் காரணமாக இருந்துடக்கூடாது, விலகுவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கா அப்படின்னு தெ தெரிஞ்சுதான் இது இந்த பிரச்சனைகள்லாம் எழுப்புறது congress தான், இந்த பிரச்சனைகள் எழுப்புறது congress மேலிடம் தான், இந்த பிரச்சனைகள் எழுது முக்கிய congress மேலிட பார்வையாளர்கள் தான் என்று தெரிந்தாலும் அவங்க மட்டும்தான் என்று தெரிந்தாலும் இதை வந்து வெளியில் இருக்கிறவங்க edappadi palanisamy பாஜக நமக்குள்ள பிரிவினை தூண்டி விடுகிறாள்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். ஆதங்கத்தை அப்படி தான் வெளிப்படுத்த முடியும். எப்படியாவது ரியாக்ட் பண்ணணும். நேரடியாக congress சொல்லிட்டா பத்தியா எங்களை வெளியேறதுக்காக திமுக அப்படி சொல்லிடுச்சு அப்படின்னு congress அதை அரசியலாக்க அனுதாபத்தை தேடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு புத்திசாலித்தனமாக நாங்களும் யாரையும் வெளில போகணும்னு சொல்ல மாட்டோம், அவங்களா போனால் ஓகே. அதனால தான் ஸ்டாலின் அப்படி பேசுவார். கீழே இருக்கிற ராஜகண்ணப்பன் இருந்தால் இருக்கட்டும் இல்லாட்டா போட்டோம்ட்டார். நேற்றைய தினம் நினைக்கிறேன் ராஜகண்ணப்பன் அமைச்சர், திமுக அரசியல் இடம்பெற்றிருக்கிற முன்னாள் அண்ணா திமுக அமைச்சரும் இந்நாள் அமை திமுக அமைச்சருமான ராஜகண்ணப்பன் அவரே சொல்லியிருக்கார், சும்மா சும்மா திரும்ப திரும்ப இப்படி பேசிட்டு இருந்தா ஒன்று இருந்து இருக்கட்டும் இல்லைன்னா வெளில போட்டோம் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க.
இல்லை, இப்படி பேசியிருக்கிற ராஜகண்ணப்பன் அவருக்கே திமுக சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குமா இப்படி பேசுனதால?
அது வேறு விவகாரம், இன்னொரு டைமென்ஷன், அதை பற்றி நமக்கு தெரியாது. ஸ்டாலின் பல பேருக்கு டிக்கெட் தர மாட்டார்னு சொல்கிறாங்க. இன்றைய தினம் அமைச்ச அமைச்சர்களாக இருக்கிற சிலர், அமைச்சர்களாக இருந்து பதவி இழந்த சிலர், கட்சியில் முக்கியமாக பொறுப்பில் இருந்த சிலர், அவர்களுக்கெல்லாம் மீண்டும் டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியாது. பல பேருக்கு டிக்கெட் கிடைக்காதுன்னு நமக்கு தெ தெரிய வரு வருகிறது. அதுக்கு முழுக்க முழுக்க ஆட்சி, அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்கும்னு பரவலாக பேசப்படுதுன்னா ரெண்டு மூணு சென்டர் இருக்குது. ஸ்டாலின் அவர் முடிவெடுக்கிறாரா அல்லது மகன் உதயநிதி முடிவெடுக்கிறாரா? அவர் சொல்கிற கேண்டிடேட்ஸ் வர்றாங்களே, ஏற்கனவே சொல்லிட்டார். ஒரு சேலம் மாநாட்டில், சேலம் இளைஞர் அணி மாநாட்டில் வரும் தேர்தலில் அதிகமாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரப்படும்னு சொல்லிட்டார். ஸோ அநேகமாக அவர் விரும்புகிற மாதிரி தான் வரும். ரெண்டாவது, கட்சியில் பல தலைவர்களுக்கு வாரிசுகள் இருக்காங்களே, வாரிசுகள் இருக்கிற தலைவர்களுக்கோ அல்லது வாரிசுகளுக்கோ வாய்ப்பு கிடைக்குமா என்பது கூட சந்தேகம்னு சொல்கிறாங்க. யார் பேர் சொல்லலை, கொஞ்ச நாள் கழிச்சோடனே பேரோடு சொல்லலாம். அவர்களுக்கெல்லாம் மறுபடியும் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஒரு வெகு விரைவில் இதெல்லாம் தெரிஞ்சிடும்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்திலே மிக்க மிக்க நன்றி சார்.
FOX MEDIA அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.